Welcome to Karpagam creations. இன்றைக்கி நம்ம ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முழு பச்சை பயிறு வச்சு நான் இன்றைக்கி கடையல் தான் பண்ணியிருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி சுண்டல் பண்ணியிருக்கேன், பெசரட் பண்ணியிருக்கேன், சாலட் பண்ணியிருக்கேன், வடை கூட பண்ணியிருக்கேன். ஆனால் இது ஃபஸ்ட் டைம் நான் அந்த முளை கட்டின பச்சை பயிறு வச்சுட்டு கடையல் தான் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ஹெல்த்தி ரெசிபி. பசங்க வந்துட்டு இதை அப்படியே சாப்பிட்டுக்க மாட்டாங்க. நம்ம எதனா ஒரு டிஷ்ஷாக செஞ்சு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. ஆனால் இது நம்ம முளை கட்டினதை சாப்பிட்டா நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கெல்லாம் பிடிக்கும், நான் சாப்பிடுவேன். இப்போ நான் இன்றைக்கி வந்துட்டு என் பையன் ஸ்கூல் போயிருந்தான், அதுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பண்ணியிருந்தேன். இதோடு நான் வந்துட்டு கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் வந்து பச்சைப்பயிறு எடுத்துக்கிட்டேன். இது நான் முந்தின நாள் நைட்டே செட் பண்ணி வச்சுட்டேன் இந்த பச்சைப்பயிறு முளைக்கட்டி. அப்போ தான் நமக்கு வந்துட்டு முளை கட்டுறது முந்தின நாளே பண்ணால் தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து குக்கர் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த முளை கட்டினதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதோட 2 டேபிள் ஸ்பூன் பச்சைப்பயிறு ஆட் பண்ணிக்கோங்க. பச்சைப்பயிறு வந்துட்டு அந்த கடையலுக்கு நல்லாயிருக்கும், கொஞ்சம் குழஞ்சாப்புல. அதனால தான் நீங்கள் வெறும் முழு பச்சைப்பயிறு போட்டிங்கன்னா அந்த கடையல் டெக்ஸ்சர் வராது. அதுக்காக தான் நான் இதை ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்துட்டு இப்போது நான் வந்து வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம கடையல் பண்ண போகிறோம். உண்மையாகவே நீங்கள் இதை ஒன்ஸ் செஞ்சிட்டிங்கன்னா வீக்லி அடிக்கடி செய்வீங்க. இந்த ரெசிபி ஹெல்த்தியான ரெசிபி. இதோடு நான் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். இலை கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த க்ரீனிஷாக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் எப்போவுமே கல் உப்பு தான் ஆட் பண்ணுவேன். இப்போது வந்து நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது அந்த பருப்பெல்லாம் வேகிறதுக்கு அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம குக்கரில் ஒரு 3 விசில் விட்டால் போதும், நம்ம கடையவே தேவையில்ல, நல்லா குழ குழன்னு வந்திருக்கும். இப்போ நான் மேஷர் வச்சு எதுக்கும் இன்னும் நல்லா மேஷ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தாளிப்பு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ணி தாளிச்சிக்கலாம். எனக்கு தாளிப்பு இல்லாமலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் மேக்ஸிமம் தாளிக்க மாட்டேன். இப்போ வந்துட்டு ஒயிட் ரைஸோட இதை நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும் உண்மையாகவே. இதுக்கு நான் சைட் டிஷ் வந்துட்டு ஒரு எக்கு பாயில் பண்ணி அதை வந்து வறுத்து தான் வச்சுருந்தேன், மிளகா பொடி போட்டு. அதோடு வந்து கருணக்கிழங்கும் வச்சுருந்தேன். உண்மையாகவே டேஸ்ட் இதுக்கு நல்லா அல்டிமேட்டாக இருந்தது. நான் ஒரு பவுல் ஃபுல்லாக செஞ்சுருந்தேன். உண்மையாகவே காலி ஆயிடுச்சு, லஞ்சோடு முடிஞ்சுது. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.